ஒரு கேள்வி: முருகனுக்கு ஏன் ஆறு முகங்கள்? ஒரு தெய்வீக சக்தி ஏன் ஆறு குழந்தைகளாக பிறக்க வேண்டும்? இந்த ரகசியம் உங்களுக்கு தெரியுமா? சிவபெருமான் தன் ஞானச் சுடர்களை வெளிக்கொன்றார். அவை ஆறாகப் பிரிந்து விண்வெளியில் பறந்தன. அவை இறங்கிய இடம் சரவண பொய்கை. அந்த ஒளிச்சுடர்களில் ஆறு குழந்தைகள் தோன்றினார்கள். ஒவ்வொன்றும் வெவ்வேறு குணங்களின் வெளிப்பாடு. பார்வதி தேவியை அழைத்தார் சிவன். அவள் வந்தாள். தனது கருணையால் ஆறு குழந்தைகளை தன் மூலமாக ஒன்றிணைத்தாள். அப்போதுதான் முருகன் ஆறுமுகன் ஆனார். முருகனின் ஒவ்வொரு முகமும் தலைவிதியை மாற்றும் ஞானம், பக்தியை பாதுகாக்கும் அன்பு, போரில் வெற்றி கொள்ளும் வீரம், தியானத்தின் அமைதி, சிந்தனையின் ஆழம் மற்றும் கருணையின் புனிதம். ஒரே ஆன்மா ஆறு திசைகளில் பரவியிருந்தாலும் அது ஒன்று சேரும்போதுதான் பரம ஞானம் உருவாகிறது. அதுவே முருகன், ஆன்மீக சக்தியின் முழுமையான வடிவம். உங்களுக்கு முருகனை பிடிக்கும் என்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு green colour heart emoji comment பண்ணுங்க.